வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கடக லக்னமும் கோடீஸ்வர யோகமும் அப்படிங்கிற தலைப்பு தான் பேச போறோம். இப்போ கடக லக்னத்துக்கு பார்த்தோம்னா கோடீஸ்வர யோகம் அப்படின்னா தனம் நிறைய வந்தா தானே கோடீஸ்வர யோகம், ஓகேங்களா? அப்ப தனகாரன் சூரியனும் 11 கூடிய சுக்கிரனும் 11 கூடிய லாபாதிபதி சுக்கிரனும் இணைந்து 2ஆம் இடத்துலயோ அல்லது 11ஆம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ அமர்ந்திருந்து 9 குடைவனோ 10 குடைவனோ தொடர்பு ஏற்பட்டால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அந்த திசைகள் வரும்போது அந்த பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். அந்த கோடீஸ்வர பிராப்தம் உங்களுக்கு உங்க ஜாதகத்துக்கு ஏற்படும், ஓகேங்களா? அதை அனுபவிக்கணும் அப்படின்ட்டா, அந்த கோடீஸ்வர யோகத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்ட்டா உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி சந்திரன் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும். 6, 8, 12 மறையாம நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்லா இருக்கணும். லக்னாதிபதி ராசிக்கு அதிபதி பொதுவாகவே கெட்டு போய் நிற்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா பலம் பொருந்தி இருந்தா, லக்னாதிபதியும் ராசிக்கு அதிபதியும் நல்ல பொசிஷன்ல 6, 8, 12 கெட்டு போகாம நல்ல பொசிஷன்ல இருந்தா லைஃப் லாங் பெரிய கோடீஸ்வரனா வாழ்ந்தா கூட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். எந்த கஷ்டமும் இல்லாம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டுரும். லக்னாதிபதியும் ராசிக்கு அதிபதியும் கெட்டு போகாமல் இருந்தால், ஓகேங்களா, ஏற்படும். அப்புறம் இந்த கோடீஸ்வர பிராப்தத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்ட்டா லக்னாதிபதி நல்ல பொசிஷன்ல இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கேந்திராதிபதிகள் நல்ல ஸ்தான பலம் பெற்று இருக்கணும். கேந்திராதிபதிகள் நல்ல ஸ்தானம் பலம் பெற்று இருக்க லக்ன அந்த கோடீஸ்வர பிராப்தத்தை அனுபவிக்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, கேந்திராதிபதிகள் நல்ல ஸ்தான பலம் பெற்று இருக்கணும். ஆட்சி பலம் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல ஸ்தானம், ஓகேங்களா. கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கணும். லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கணும். 4 குடைய சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள், அவரே வந்து லாபம் 11 குடையவனா வர்றாரு. 4 குடையவர் அவர் தான், அவர் கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா 7 குடைய சனீஸ்வர பகவான் கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சிருக்கணும். 10 குடைய செவ்வாய் கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கணும், ஓகேங்களா. இதுதான் சிம்பிள் லாஜிக். இவங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருந்துட்டா உங்களுக்கு வரக்கூடிய தனம் அந்த கோடீஸ்வர பிராப்தம் நிலைச்சு நிற்கும். அதை என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து அந்த லக்னம் நல்ல பொசிஷன் இருந்தால் அவர் நல்ல வழியில அதை இன்வெஸ்ட் பண்ணுவார், ஓகேங்களா. நல்ல வழியில இன்வெஸ்ட் பண்ணுவாரு. ஒரு தவறான வழியில தவறான இடத்துல போய் அந்த பணத்தை வீண் அடிக்க மாட்டார், வீண் அடிக்க மாட்டார். லக்னாதிபதி கெட்டு போகல, அதனால நல்லா இருக்கும். அந்த பணம் அவருக்கு வரக்கூடிய வருமானத்தை நல்ல வழியில அவர் செலவு பண்ணுவார், நல்ல சேமிப்புல வைப்பாரு, நல்ல காரியங்களுக்கு அவர் செலவு செய்வார். அதனாலதான் அவர் கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சு குரு பார்வை பெற்றிருந்தார்.
அதே 4 குடையும் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தா, ஆட்சி பலமோ 4 குடையும் கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சிருந்தாருன்னா அந்த இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த மூலமா இன்வெஸ்ட் பண்றது, நிலங்களை வாங்கி அது மூலமா இன்வெஸ்ட் பண்றது. ஓகேங்களா? அந்த பணம் அப்படி செலவாகும், தொழில் மூலமா வரக்கூடிய பலன்களை. ஓகேங்களா? 7 குடைவன் நல்லா இருந்ததுன்னா மனைவியின் மூலமாக, மனைவியின் பேர்ல சொத்துக்கள் வாங்குறது, மனைவியின் மூலமாக சொத்துக்கள் சேர்றது, அது ஆட்சி கேந்திர திரிகோணத்துல தான் இருக்காரு. 7 குடைவன் கெட்டு போகக்கூடாது இல்லையா? இது நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து கேந்திர ஸ்தானங்கள் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ஓகேங்களா? திரிகோண ஸ்தானங்கள் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ஓகேங்களா? திரிகோண ஸ்தானங்கள் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். கோடீஸ்வரன் ஆகிறது பணபரஸ்தானம், 2ஆம் இடம் 11ஆம் இடம் தான் பணபரஸ்தானம். ஓகேங்களா? அந்த ஸ்தானாதிபதிகள் மூலமாக வரக்கூடிய பணத்தை நம்ம நிலைச்சு வைக்கணும்னா நம்மளுடைய ஜாதகத்தில் கேந்திர திரிகோணாதிபதிகள் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அப்பதான் கோடீஸ்வர பிராப்தம் நல்ல முறையில் நம்ம ஜாதகத்தில் செயல்படும். ஓகேங்களா? 10 குடையவன் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெறதோ அல்லது கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சிருந்தா உங்களுக்கு வரக்கூடிய அந்த கோடீஸ்வர யோகம் வந்து செயல்பட்டு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல வழியில அதை சேமிச்சு நல்ல முறையில வைத்து அது வந்து வரக்கூடிய சந்ததிகளுக்கெல்லாம் போய் சேரக்கூடிய அமைப்புல அந்த யோகம் செயல்படும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.